لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் கூறும் அழகிய வரலாறுகள் என்ற தலைப்பினூடாக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹுதுஹுது பறவைக்கும் இடையிலாக நடந்த சம்பாஷணை குறித்து நேற்றைய தினம் நாங்கள் தெரிந்திருந்தோம். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பறவை பகுதிக்கு வருகிறார்கள். அங்கே ஹுதுஹுது என்று சொல்லப்படக்கூடிய பறவையை காணவில்லை. அனுமதி இல்லாமல் அது சென்ற காரணத்தினால் கோபமுற்ற சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் அதை கடுமையாக தண்டிப்பேன் அல்லது அறுத்து விடுவேன் அல்லது அந்த பறவை தெளிவான அத்தாட்சியை ஆதாரத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். சற்று நேரத்திலே ஹுதுஹுது பறவை சபா பிரதேசத்தில் இடம்பெறக்கூடிய இணை வைப்பு குறித்த ஒரு தகவலை கொண்டு வந்து நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் எட்டி வைக்கிறது. அந்த நேரத்திலே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், நீ உண்மை சொல்லுகிறாயா அல்லது பொய் சொல்லக்கூடியவர்களில் நீ இருக்கிறாயா என்பதை நாம் பார்ப்போம் என்று சொல்லி அதனோடு நாங்கள் என்ன செய்தோம், நேற்று நிறுத்தி வைத்திருந்தோம். அன்பிற்குரிய உறவுகளே, இப்பொழுது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சபா பிரதேசத்தின் அரசியான பல்கீஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெண்ணுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்தை எழுதி ஹுதுஹுது பறவையிடம் கொடுத்து, இது ஹப்பி கிதாபி ஹாதா, இந்த கடிதத்தை கொண்டு சென்று ஃபஅல்கி இலைஹிம், அந்த மக்களிடம் போட்டு போட்டுவிடு, சும்ம தவல்ல அன்ஹும், அவர்களை விட்டும் சற்று பின்னாகி, ஃபந்துர் மாதா யர்ஜிஊன், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ கவனித்துப்பார் என்று நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடிதத்தை கொடுத்து ஹுதுஹுது பறவை அனுப்புகிறார்கள். இப்பொழுது கடிதம் வந்துவிட்டது. அந்த சப பிரதேசத்தினுடைய அரசி அந்த கடிதத்தை வாசித்து விடுகிறாள். அதன் பின்னர் அரச சபையில் இருக்கக்கூடிய அந்த பிரமுகர்களை நோக்கி, யா ஐயுஹல் மல, பிரமுகர்களே, இன்னி உல்கிய இலைய கிதாபும் கரீம், கண்ணியமான கடிதம் ஒன்று நான் வழங்கப்பட்டுள்ளேன், எனக்கு போடப்பட்டுள்ளது. இன்னஹு மின் சுலைமான், அது நபி சுலைமானிடமிருந்து வந்திருக்கிறது. வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், மேலும் அது கருணையாளனான அல்லாஹ்வின் பெயரை கொண்டு எழுதப்பட்டிருக்கிறது. அல் குர்ஆனிலே முழுமையாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று வரக்கூடிய இடம் இதுதான். ஏனைய அத்தியாயங்களுக்கு முன்னால் வரக்கூடிய பிஸ்மியை பொறுத்தவரையில் சூரத்துல் ஃபாத்திஹாவில் குறிப்பாக கருத்து வேறுபாடு இருக்கிறது. நாம் ஆரம்பகாரங்களில் பார்த்திருக்கிறோம். பிஸ்மி வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவில் ஒரு வசனமா இல்லையா என்பதில் ஏனைய அத்தியாயங்களை பொறுத்தவரையில் அது ஒரு வசனம் கிடையாது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது தெளிவாக அல் குர்ஆனில் ஒரு வசனம் என்பது சூரத்து நம்லிலே வரக்கூடிய இந்த பகுதியில் தான் இருக்கிறது. எனவே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்து வந்திருக்கிறது. இந்த கடிதம் பிஸ்மியை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடிதத்தினுடைய சுருக்கத்தை அந்த அரச சபையிலே அந்த பெண் சொல்லுகிறாள். அதிலே கடிதம் என்றால் ஆரம்பத்திலே அங்கே தாவா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் அந்த பெண்ணை அழைத்திருப்பார்கள். அதன் பின்னர் சில விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கும். இல்லை, சுருக்கமாக எழுதப்பட்ட விஷயத்தை அந்த அரசி சொல்லுகின்ற பொழுது, அல்லா தாலு அலைய, என்னிடம் நீங்கள் பெருமை அடிக்காதீர்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு என்ன செய்திருக்கிறான்? பெரும் சிம்மாசனத்தை தந்திருக்கிறான். இன்னும் பல விடயங்களை அருட்கொடைகளாக உங்களுக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். ஆனால் அல்லாஹுக்கு நீங்கள் அதுக்கு நன்றி செலுத்தாமல் சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறீர்கள். எனவே அல்லா தாலு அலைய, என்னிடம் நீங்கள் பெருமை அடிக்காதீர்கள். வஅதூனி முஸ்லிமீன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இறைவனை கட்டுப்பட்டவர்களாக என்னிடம் நீங்கள் வாருங்கள் என்கின்ற வார்த்தையை அந்த அரசி அரச சபையில் சொல்லுகிறாள். சொல்லிவிட்டு காலத் யா ஐயுஹல் மல, பிரமுகர்களே, அஃப்தூனி ஃபி அம்ரி, இந்த என்னுடைய விடயத்தில் நீங்கள் ஆலோசனை சொல்லுங்கள். ஆலோசனை கேட்க இப்போ நாம் என்ன செய்யறோம்? இப்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து கடிதம் வந்திருக்கிறது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு அதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆலோசனை செல்லாத வரை சொல்லாத வரை என்னால் தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்க முடியாது என்று சொன்ன பொழுது அந்த சபையில் இருந்தவர்கள் சொல்கிறார்கள், நஹ்னு உலு கூவதி வ உலு பஸின் ஷதீத், நாங்கள் பலசாலிகள், கடின போர் செய்யக்கூடியவர்களும் கூட. சுலைமான் போருக்கு வந்தால் நாம் என்ன செய்வோம்? போர் செய்வோம். நாமும் பலசாலிகளாக தான் இருக்கிறோம். வல் அம்ரு இலைக், இருந்தாலும் இதை முடிவெடுக்கக்கூடிய விடயம் உங்களிடம்தான் இருக்கிறது. அரசியை பார்த்து சொல்கிறார், ஃபன்துரி மாதா தமுரின், நீங்கள் எதை முடிவெடுக்கப் போகிறீர்களோ அதில் சிந்தித்து நடங்கள் அப்படின்னு அவர்கள் ஆலோசனை செல்கிறார்கள். இப்பொழுது அந்த பெண்மணி சொல்லுகிறாள், இன்னல் முலூக இதா தஹலு கரியத்தன், ஆட்சியாளர்கள் ஒரு கிராமத்தில் நுழைந்து விட்டால் அஃப்சதூஹா, அந்த கிராமத்தை அழித்தொழித்து விடுவார்கள். நாம் வளம் கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த கிராமத்தினுள் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய படை வந்தால் அவர்கள் என்ன செய்து விடுவார்கள்? எங்களை அழித்தொழித்து விடுவார்கள். வஜஅலு அஇஸ்ஸத அஹ்லிஹா அதில்லா, அந்த கிராமங்களில் உள்ள கண்ணியமானவர்களை சிறுமைப்படுத்தி விடுவார்கள், இழிவாக்கி விடுவார்கள். வ கதாலிக யஃபாலூன், இப்படித்தான் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய படையினரும் செய்வார்கள். பொதுவாக ஒரு விடயத்தை சொல்கிறார் அந்த பெண்மணி. பொதுவாக அரசர்கள் என்றால் ஒரு கிராமத்தில் நுழைந்தால் அந்த கிராமத்தை அழித்து அங்கிருக்கக்கூடிய சிறப்புக்குரியவர்கள், கண்ணியமுள்ளவர்கள் அவர்களை இழிவுபடுத்தி விடுவார்கள். இப்படித்தான் இவர்களும் என்ன செய்வார்கள் செய்வார்கள். எனவே வ இன்னி முர்சிலத்துன் இலைஹிம் பிஹதியா, நான் நபி சுலைமானுக்கு சில அன்பளிப்புகளை அனுப்புகிறேன். ஃபனாதிரத்தும் பிம யர்ஜிஉல் முர்சலூன், அதற்கு அந்த அன்பளிப்பை கொண்டு செல்லக்கூடிய தூதர்கள் எதை பதிலாக கொண்டு வருகிறார்கள் என்பதை எதிர்பார்த்திருக்கிறேன். இப்பொழுது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த பெண்மணி பல வகையான அன்பளிப்புகளை அனுப்புகிறாள். ஃபலம்மா ஜாஅ சுலைமான், அந்த அன்பளிப்புகளை கொண்டு வந்த தூதர்கள் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்த பொழுது அத்துமித்தூனனி பிமால், அந்த அன்பளிப்புகளை கொடுக்கிறார்கள். கொடுத்த உடனே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபமுற்று, நீங்கள் எனக்கு பொருள்களை வழங்கி உதவி செய்ய நினைக்கிறீர்களா? ஃபமா ஆத்தானி அல்லாஹு ஹைரும் மிம்மா ஆத்தாக்கும், நீங்கள் வழங்குவதை விட அல்லாஹு தாலா பல வகையான நியாமத்துகளை எனக்கு என்ன செய்திருக்கிறான், தந்திருக்கிறான். பல் அன்தும் பிஹதியத்திக்கும் தஃப்ரஹூன், நீங்கள் தான் உங்களுடைய அன்பளிப்பு பொருள்களை வைத்து சந்தோஷம் அடைந்து கொள்ள வேண்டும், மகிழ்ச்சி அடைந்து கொள்ள வேண்டும். இதைவிட பன்மடங்கான நியாமத்துகளை அல்லாஹு தாலா எனக்கு தந்திருக்கிறான் என்று அந்த ஹதியாவை, அந்த அன்பளிப்புகளை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஆனால் இஸ்லாம் அன்பளிப்புகள் வழங்குகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்ன செய்கிறது, வழிகாட்டுகிறது. ஆனால் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த இடத்தில் என்ன செய்திருக்கிறார்கள், அன்பளிப்பை மறுத்திருக்கிறார்கள். இதற்கு உலமாக்கள் விளக்கம் சொல்லுகின்ற பொழுது, இந்த பெண்மணி வழங்கியது அன்பளிப்பு கிடையாது, மாற்றமாக என்ன சொல்ற, ரஷ்வா, லஞ்சம். இது அன்பளிப்பு கிடையாது, மாற்றமாக லஞ்சம். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து தப்பிக்கொள்வதற்காக வேண்டி அந்த அரசி கொடுத்த லஞ்சம். அதனால தான் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள், இதை மறுத்தார்கள். எனவே இஸ்லாம் அன்பளிப்புகளை வழங்குகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அன்பளிப்புகளினுடைய நோக்கம் உரிய நபரிடம் இருந்து ஏதாவது எங்களுக்கு காரியங்கள் ஆக வேண்டுமாக இருந்தால் அது அன்பளிப்பு என்கின்ற வட்டத்திலிருந்து லஞ்சம் என்கின்ற வட்டத்துக்கு அது என்ன செய்கிறது, மாறுகிறது. எனவே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சபவாசிகளுக்கு எதிராக படைகளை திரட்டி போர் தொடுக்க கூடாது என்பதற்காக அந்த அரசி கொடுத்து அனுப்பிய அந்த அன்பளிப்பு லஞ்சம் என்கின்ற வட்டத்தினுள் என்ன செய்யப்பட்டது, பார்க்கப்பட்டது. எனவேதான் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை மறுத்து விட்டார்கள். சொல்லி அனுப்பினார்கள், இர்ஜி இலைஹிம், அந்த தூதர்களிடம், இந்த அன்பளிப்புகளை கொண்டு வந்த தூதர்களிடம் சொல்லி அனுப்பினார்கள். அவர்களிடம் சொல் செல்லுங்கள், மீண்டும் சொல்லுங்கள், ஃபலனஅதியன்னஹும் பிஜுனூதில்லா கிபல லஹும் பிஹா, நிச்சயமாக நாம் அவர்களால் எதிர்க்க முடியாத பலமுள்ள ஒரு பெரும் படையை அவர்களிடம் கொண்டு வருவோம். வல நுஹ்ரிஜன்னஹும் மின்ஹா அதில்லத்தவ வஹும் சாகிரூன், நாம் அவர்களை இழிவுபடுத்தி அவ்வூரிலிருந்து அவர்களை நாம் வெளியேற்றுவோம். அவர்களோடு நாம் போர் தொடுத்து அந்த சப பிரதேசத்திலிருந்து அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர்களை நாம் வெளியேற்றுவோம் என்கின்ற விடயத்தை அங்கே போய் சொல்லுங்கள் என்பதாக அந்த அன்பளிப்புகள் கொண்டு வந்த அந்த தூதர்களிடம் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதை சொல்லி அனுப்பிவிட்டு அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தன்னுடைய அரசு சபையில் இருக்கக்கூடிய பிரமுகர்களை நோக்கி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஐயுக்கும் யதீனி பி அர்ஷிஹா கபல ஐயத்தூனி முஸ்லிமீன், அந்த சபவாசிகள் இறைவனுக்கு கட்டுப்பட்டு என்னிடம் வருவதற்கு முன்னால் அந்த பெண்ணினுடைய சிம்மாசனத்தை என்னிடம் கொண்டு வருபவர் உங்களில் யார் அப்படின்னு கேட்கிறார்கள். இப்ப சபவாசிகள் இருக்கக்கூடிய பிரதேசம் யெமன், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதி பலஸ்தீன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கிலோமீட்டர்கள் வித்தியாசப்பட்ட தூர பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய இரண்டு கூட்டங்களுக்கு இடையிலே இந்த சம்பாஷணை போய்கொண்டிருக்கிறது. இப்பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், அந்த பெண்ணினுடைய அரிசனையை இங்கே கொண்டு வருபவர் உங்களில் யார்? அந்த சபையிலே இருந்த இஃப்ரீத் என்று சொல்லக்கூடிய ஜின், அன ஆதி கபிஹி கபல அன் தகூம மின் மகாமிக், உங்களுடைய இடத்திலிருந்து நீங்கள் எழுவதற்கு முன்னர் அந்த அரிசனையை நான் கொண்டு வருகிறேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் என்ன வித்தியாசத்தில் தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள், அந்த ஜின் சொல்லுகிறது, இஃப்ரீத் என்று சொல்லக்கூடிய அந்த ஜின் சொல்லுகிறது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் உங்களுடைய இடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன்னால் அந்த அரிசனையை நான் கொண்டு வருகிறேன். வ இன்னி அலைஹி லகவியுன் அமீன், இந்த விடயத்தில் நான் பலமுள்ளவனாக இருக்கிறேன், நம்பிக்கையாளனாகவும் இருக்கிறேன். அந்த சபையில இருந்த இறை ஞானம் பெற்றிருந்த ஒருவர் சொல்லுகிறார், அது மனிதரா அல்லது ஜின்னா என்கின்ற விடயத்தில் அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன இந்தஹு இல்மும் மினல் கிதாப், இறைஞானம் வழங்கப்பட்ட ஒருவர் சொன்னார், அன ஆதி கபிஹி கபல ஐயர்தத்த இலைக்க தர்ஃபுக், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களுடைய பார்வை மீள்வதற்கிடையிலே நீங்கள் ஒரு விடயத்தை பார்க்கிறீர்கள், அந்த பார்வையை மீள்வதற்கு முன்னர், அப்படி என்றால் வேறொன்றை பார்ப்பதற்கிடையில், ஒன்றை பார்த்து இன்னொன்றை பார்ப்பதற்கு இடையில் நான் அந்த அரிசனை என்ன செய்கிறேன், கொண்டு வருகிறேன். ஐஃப்ரீத் என்ற ஜின் என்ன சொன்னது? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் உங்களுடைய இடத்திலிருந்து எழுவதற்கு முன்னால் நான் அந்த அரிசனையை கொண்டு வருகிறேன். இந்த வேதம் கொடுக்கப்பட்ட மனிதர் அல்லது ஜின் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. அவர் சொன்னார், உங்களுடைய பார்வை மீள்வதற்கிடையில், ஒன்றை பார்த்து இன்னொன்றை பார்ப்பதற்கு இடையில் நான் என்ன செய்கிறேன், அந்த அரிசனையை கொண்டு வருகிறேன். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, ஃபலம்மா ரஆஹு முஸ்தகிரன் இந்தா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்பி பார்க்கிறார்கள், அரிசனை அங்கே இருக்கிறது. அந்த பெண்ணுடைய அரிசனை அங்கே இருக்கிறது. சுபஹானல்லாஹ், அந்த அளவு சக்தியை ஜின்களுக்கும் அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கிறான், கொடுத்திருக்கிறான். ஆனால் இந்த இடத்திலே அது ஜின்னா அல்லது சாலிஹான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அரசு சபையிலிருந்து ஒரு மனிதரா என்பது கருத்து வேறுபாடு இருந்தாலும், இஃப்ரீத்துங்கிற ஜின் என்ன சொன்னிச்சு, நீங்கள் எழுந்திருப்பதற்கு முன்னால் நான் கொண்டு வருவேன், அதற்கு நான் சக்தி உள்ளவனாக இருக்கிறேன். அப்ப ஜின்களுக்கு அந்த அளவு சக்தியை அல்லாஹு தஆலா என்ன செய்திருக்கிறான், கொடுத்திருக்கிறான். உண்மையிலே ஜின்கள் பலசாலிகள், அவர்களுக்கு சக்தி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மறைவான ஞானம் அவர்களுக்கு என்ன கிடையாது, அது அல்லாஹுக்கு மாத்திரம்தான் என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பார்த்த உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆச்சரியப்பட்டு, ஹாதா மின் ஃபலிலி ரப்பி, இது அல்லாஹு தாலா எனக்கு தந்த பெரும் நிஅமத். லியபுலுவனி அஷ்குரு அம் அக்ஃபுர், நான் இந்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்துகிறேனா அல்லது நன்றி கெட்டவனாக இருக்கிறேனா என்பதை அல்லாஹு தாலா சோதிப்பதற்காகத்தான் இவ்வளவு நிஅமத்துகளை எனக்கு தந்திருக்கிறான். வமன் ஷக்கர ஃப இன்னமா யஷ்குரு லினஃப்ஸி, யார் நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்துகிறாரோ அவர் தனக்கு என்ன செய்கிறார், பிரயோசனமாக நடந்து கொள்கிறார். வமன் கஃபர, யார் நிஅமத்துகளுக்கு மாறு செய்து நடக்கிறாரோ அது அவருக்குத்தான் இழப்பாக அமையும். ஃப இன்ன ரப்பி கனியுன் கரீம், நிச்சயமாக என்னுடைய ரப்பு இந்த நன்றி செலுத்தணும் என்கிற விடயங்களை எல்லாம் விட்டும் தேவையற்றவனாகத்தான் என்ன செய்கிறான், இருக்கிறான். ஆனால் உங்களுக்கு கடமை நியமத்துகளுக்கு நீங்கள் என்ன செய்யணும், நன்றி செலுத்தணும். நீங்கள் நன்றி செலுத்தாதால் அல்லாஹுக்கு எந்த ஒன்றும் என்ன செய்ய போவது கிடையாது, குறைந்து போவது கிடையாது. அல்லாஹு தாலா அந்த விடயத்திலே தேவையற்றவனாகவும் சங்கையாளனாகவும் இருக்கிறான். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இப்பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், நக்கிரூலஹா அர்ஷஹா, அவளுடைய சிம்மாசனத்தை நீங்கள் மாற்றுங்கள், அதில் சேஞ்ச் பண்ணுங்கள். இப்பொழுது அந்த பெண்மணி என்ன செய்கிறாள், வந்து கொண்டிருக்கிறாள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி சபவாசிகளின் அரசி வந்து கொண்டிருக்கிறாள். நாம் பார்ப்போம், அத்தஹதி அம் தகூன் மினல்லதீன லா யஹ்ததூன், இந்த சிம்மாசனம் அவளுக்குரியதுதான் என்பதை அவள் அறிந்து கொள்கிறாளா அல்லது அறியாதவளாக இருக்கிறாளா என்பதை நாம் கவனிப்போம் அப்படின்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார். இப்பொழுது அந்த சிம்மாசனம் மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த பெண்மணி நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார். இது மிக நீண்ட காலம் எடுத்து நடக்கக்கூடிய ஒரு வரலாறு. அல்லாஹு தாலா சுருக்கமாக இது என்ன செய்கிறான், அல் குர்ஆனிலே அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் நடக்கிறத போல என்ன செய்கிறான், சொல்லுகிறான். ஆனால் இது ஓரிரு நாட்களில் நடந்த என்ன நிகழ்வு கிடையாது, பெரும் வருடங்களை கொண்ட என்ன நிகழ்வாகத்தான் இது இருந்திருக்கும். ஏனென்றால் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான தொலை தூரம் அவ்வளவு என்ன கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம்னு சொன்னால் அன்றைய காலத்தில் இருந்த பிரயாண வசதிகளில் அது சாதாரணமாக என்ன செய்ய முடியாது, செல்ல முடியாது. ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்ல முடியும். ஏன்? அல்லாஹு தாலா காற்றை அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தால் அவர்கள் நினைக்கின்ற இடத்துக்கு காற்று என்ன செய்யும், அழைத்து கொண்டு அவர்களை செல்லும். ஆனால் அந்த பெண்மணியால் என்ன செய்யலாது, சாதாரணமாக வந்துவிட முடியாது. அப்படின்னா மிக நீண்ட காலம் பயணித்து அந்த பெண்மணி என்ன செய்கிறார், இப்பொழுது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வருகிறார். வந்த உடனே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், அஹா கதா அர்ஷு, உன்னுடைய சிம்மாசனம் தப்பி போய்விட்டது, மிஸ் ஆகிவிட்டது, இது உம்முடைய சிம்மாசனமா அல்லது உம்முடைய சிம்மாசனம் இதை போன்றுதான் இருக்குமா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி சொல்கிறாள், கன்னஹூஹு, அதை போலதான் இது இருக்கிறது. என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? அந்த சிம்மாசனத்தை அவ்வளோ இலகுவாக எடுத்துக்கொண்டு வர இவர்களிடம் இருக்கக்கூடிய, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஜின்களுக்கு அல்லது எடுத்து வந்த அந்த மனிதருக்கு ஆற்றல் இருக்கும் என்கின்ற விடயம் அந்த பெண்மணிக்கு தெரியாது, அந்த பெண்மணிக்கு தெரியாது. எனவே இதுதான் என்று சொல்லவும் முடியாது, அதிலே மாற்றங்களும் நடைபெற்றிருக்கின்றன, இடம்பெற்றிருக்கின்றன. எனவே கன்னஹூஹு, இதை போலதான் அப்படின்னு என்ன செய்கிறார், சொல்கிறார். வஊத்தீனல் இல்ம மின் கபலிஹா வகுன்னா முஸ்லிமீன். இந்த இடத்தில் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு முன்னால் எங்களுக்கு அறிவுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன, நாங்கள் முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்று சொல்கிறார். இப்பொழுது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்ணுக்கு தாவா செய்திருப்பார்கள், இஸ்லாத்தின் பக்கம் வாருங்கள் என்று என்ன செய்திருப்பார்கள், அழைத்திருப்பார்கள். அந்த பகுதி அல்லாஹு தாலா சொல்லவில்லை. ஆனால் அங்கே என்ன நடந்திருக்கும், தாவத் நடந்திருக்கும். அதன் பின்னர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்கிறார்கள், வசத்தஹா மா கான தஅபுது மின் தூனில்லா, அல்லாஹ் அல்லாதவற்றை அவள் வணங்கி கொண்டிருந்ததுதான் இஸ்லாத்தை ஏற்பதை விட்டும் அவளை தடுத்து கொண்டிருந்தது. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவா செய்தும் எடுத்த உடனே அவள் இஸ்லாத்தை என்ன செய்யவில்லை, அந்த பெண்மணி ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப அல்லாஹ் அல்லாதவர்களை அந்த பெண்மணி வணங்கி கொண்டிருந்ததுதான், சூரியனை வணங்கி கொண்டிருந்தார்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வதை விட்டும் தடுத்தது. இன்னஹா கானத் மின் கோமின் காஃபிரீன், எனவே நிராகரிக்கக்கூடிய கூட்டத்தில் அந்த பெண்மணி இருக்கிறாள். இப்பொழுது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மாளிகைக்கு அந்த பெண்மணியை அழைத்து செல்ல போகிறார்கள். கீல லஹா உதுஹுலி ஷர்ஹ், அந்த பெண்மணிக்கு சொல்லப்பட்டது, இந்த மாளிகையில் நுழைவீராக. ஃபலம்மா ரஅத்துஹு, அந்த மாளிகை பளிங்கிகளால், அந்த மாளிகை பளிங்குகளால் கட்டப்பட்டிருந்தன. எனவே கிளாஸ் போன்று அந்த மாளிகை என்ன செய்தது, இருந்தது. இப்பொழுது அந்த பெண்மணி அந்த மாளிகையை பார்த்துவிட்டு ஹசிபத் ஹு லுஜ்ஜா, இது நீர்த்தடாகம் என்று நினைத்தாள். பளிங்குகளால் இருந்த காரணத்தினால், கிளாஸாக அந்த மாளிகை இருந்த காரணத்தினால் அந்த பெண்மணி நினைக்கிறாள் இது ஒரு நீர்த்தடாகம். வக்கஷஃபத் அன்ஷா கைஹா, எனவே தன்னுடைய ஆடைகள் நனைந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி கண்டைக்கால் வரையும் ஆடையை என்ன செய்கிறாள், உயர்த்துகிறாள். உயர்த்தி விட்டு என்ன செய்கிறாள், அந்த மாளிகையினுள் நுழைகிறாள். அப்பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், இன்னஹு சருஹும் முமர்ரதும் மின் கவாரிர், நீங்கள் நினைப்பது போன்று இது நீர்த்தடாகம் கிடையாது, மாற்றமாக பளிங்குகளால் அமைக்கப்பட்ட மாளிகை, பளிங்குகளால் அமைக்கப்பட்ட மாளிகை. அப்ப அந்த காலத்திலேயே பெரும் பெரும் பளிங்குகளாலும் என்ன செய்யப்பட்டிருக்கு, மாளிகைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அற்புதங்களை எல்லாம் அந்த பெண்மணி பார்த்துவிட்டு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாவாவுக்கு பின்னால அந்த பெண்மணி சொல்லுகிறாள், ரப்பி இன்னி வலம் து நப்சி, யா அல்லாஹ் எனக்கே நான் அநியாயம் செய்து கொண்டிருந்திருக்கிறேன், இவ்வளவு காலமும் எனக்கே நான் அநியாயம் செய்து கொண்டிருந்திருக்கிறேன். வ அஸ்லம் து மஅ சுலைமான லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரின் ரப்பாகிய அல்லாஹுக்கு நான் கட்டுப்பட்டு நபி சுலைமானுடன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக அந்த பெண்மணி என்ன செய்கிறாள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இதோடு அந்த சம்பவத்தை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், முடிக்கிறான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எனவே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த உலகத்தையே ஆளக்கூடிய அற்புதங்களையும் நியாமத்துகளையும் அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கிறான், வழங்கியிருக்கிறான். இப்ப தௌஹீதை நிலைநாட்ட வேண்டும் என்கின்ற அந்த தாவா பிரச்சாரத்தில் சபா என்கின்ற பகுதியிலே சூரியனை மக்கள் வணங்கி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலை ஹுதுஹுது கொண்டு வந்த பொழுது, ஹுதுஹுது பறவை கொண்டு வந்த பொழுது, நான் ஆட்சி செய்யக்கூடிய இந்த சமூகத்தில் அல்லாஹ்வை மறுத்து சூரியனை வணங்கக்கூடிய இணை வைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா என்கின்ற விடயத்திலே அவர்களையும் இஸ்லாத்தினுள் உள்வாங்க வேண்டும், இல்லை என்றால் அவர்களுக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேற்கொண்ட விடயங்களை நாங்கள் என்ன செய்தோம், பார்த்தோம். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இது ஹுதுஹுது பறவையோடு தொடர்புபட்டு தான் இந்த சம்பவம் என்ன செய்கிறது, முடிகிறது. அல்லாஹு தாலா எங்களுக்கு பல வகையான நியாமத்துகளை தந்திருக்கிறான். ஒவ்வொரு வரலாற்றின் பின்னாலும் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய புத்தி எங்களுக்கு என்னவென்றால், நியாமத்துகளை அல்லாஹு தாலா தருகின்ற பொழுது அதற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், மாற வேண்டும். அந்த பெண்மணிக்கு, அந்த சபா என்கின்ற அந்த கிராமவாசிகளுக்கு அல்லாஹு தாலா பல வகையான நியாமத்திலும் என்ன செய்திருந்தான், வழங்கியிருந்தான். இன்னொரு இடத்துல அல்லாஹு தாலா சூரத்து சபாயில் அந்த சபாவாசிகள் குறித்து என்ன செய்கிறான், சொல்கிறான். அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். பல வகையான நியாமத்துகளை அல்லாஹு தாலா என்ன செய்திருந்தான், அந்த சமூகத்திற்கு கொடுத்திருந்தான். ஆனால் அந்த நியாமத்துகளை மறுத்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தாமல் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பாகிய சூரியனை அவர்கள் என்ன செய்தார்கள், வணங்கி கொண்டிருந்தார்கள். எனவேதான் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு அதை உணர்த்தி, அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட படைப்பு இது, அல்லாஹ் உங்களுக்கு பல வகையான நியாமத்துகளை தந்திருக்கிறான், அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த நியாமத்துகள் குறித்து அல்லாஹு தாலா பேசுகின்ற பொழுதெல்லாம் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலா என்னை சோதிக்கிறான், இவ்வளவு நியாமத்துகளை தந்து நான் நன்றி செலுத்துகிறேனா அல்லது நன்றி கெட்டவனாக நடக்குகிறேனா என்பதை அல்லாஹு தாலா சோதிக்கிறான் என்றுதான் பல இடங்களிலே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, எங்களுடைய சமூகத்திலே மார்க்கத்தை விட்டும் வெளியேறக்கூடிய நிகழ்வுகள் இடம்பெறுகின்ற பொழுது அது எங்களுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அது குறித்து நாங்கள் கவலைப்பட்டு, அந்த ஹுதூது பறவை கவலைப்பட்டது போன்று அது குறித்து நாங்கள் கவலைப்பட்டு அவர்களுக்கு தாவா செய்து இஸ்லாத்தினுடைய வட்டத்தினுள் இஸ்லாத்தின் வட்டத்தினுள் அவர்களை வைத்துக் கொள்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். நாங்கள் பார்க்கிறோம், கபர் வணக்கம் அது இதுன்னு சொல்லி என்ன செய்கிறார்கள் முஸ்லிம்கள், எங்களுடைய உறவுக்காரர்கள் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டவர்களிடம் கையேந்தி பிரார்த்திக்கக்கூடிய நிலை என்ன செய்து விட்டது, ஏற்பட்டு விட்டது. இதுதான் அந்த காலத்தில் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலேயும் நடந்தது. அது குறித்து தான் அந்த ஹுதூது பறவை என்ன செய்தது, கவலைப்பட்டது. இவர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மறைவான விடயங்களையும் அறியக்கூடிய அல்லாஹ்வை அவர்கள் சுஜூது செய்திருக்க கூடாதா என்று என்ன செய்தது, அந்த ஹுதூது பறவை கேட்டது. அப்ப அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய உறவுக்காரர்கள், எங்களுடைய சகோதரர்கள், முஸ்லீம் அஹுல் முஸ்லீம், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரன், எனவே அவர்கள் இஸ்லாத்தின் ஒரு வட்டத்திலிருந்து வெளியேறுகிறார்கள் என்று நாங்கள் அறிந்து கொண்டால் அவர்கள் விடயத்திலே நாங்கள் கவலைப்பட்டு அவர்களுக்கு தாவா செய்து அவர்களை இஸ்லாத்தில் நாங்கள் மீண்டும் என்ன செய்ய வேண்டும், அழைக்க வேண்டும். அல்லாஹு தாலா எங்களுக்கு நியாமத்துகள் தருகின்ற பொழுது அந்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். உண்மையிலே அல்லாஹு தாலா இஸ்லாம் என்ற இந்த நியாமத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கிறான். நாங்கள் இஸ்லாத்தை படித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் கிடையாது. மாற்றமாக ஒரு இஸ்லாமிய தாய்க்கும் ஒரு இஸ்லாமிய தந்தைக்கும் பிறந்ததனால் நாங்களும் முஸ்லீமாக இன்றைய சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது பெரும் நியாமத். அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி முடிக்க முடியாத நியாமத் அல்லாஹு தாலா எங்களை இந்த உலகத்திலே முஸ்லீமாக பிறக்க வைத்தது. எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ்வை மாத்திரமே வணங்கி வழிபட்டு மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வான பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தாவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.